வணக்கம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற வந்து முத்தூர்ல இருந்து செந்தூர் கிணல் இருந்து கொண்டாந்துருக்காங்க.
முத்தூர் செந்தூர் கிணறு.
கிட்டத்தட்ட வெரைட்டி வெரைட்டியா பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. பாக்குற எல்லாமே ஜம்ப்புன்னு இருக்கு. ஒவ்வொன்று என்ன ரேட் காஸ்ட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
அண்ணா செந்தூர் கிணல் முத்தூருங்கண்ணா.
முத்தூர்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. நீங்க எப்படி கிணல்ல எத்தனை பிரீடு உங்க கைவசம் இருக்கு?
அண்ணா எங்கிட்ட மொத்தம் 30 நாய் வந்து ஃபீமேல்ஸ் மட்டும் 30 நாய் இருக்குங்கண்ணா என்கிட்ட. எங்கிட்ட லேபு, செப்பர்டு, பக்கு, மென்பின்னு அது மாதிரி ஒரு 5-6 வெரைட்டி வச்சிருக்கிறேங்கண்ணா நான்.
சரி சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து இப்போ என்னென்ன சேல்ஸ் கொண்டாந்துருக்கீங்க அதை அப்படியே டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணா இது டேஷ் ஒன்று கொண்டாந்துக்கிறேங்க.
ஆ,
லேபு, மென்பின்னு, செப்பர்டு.
ஷெப்பர்டு இதெல்லாமே இருக்கு.
ஆமாங்கண்ணா கொண்டாந்துக்கிறேங்க.
சரி, ஃபர்ஸ்ட் டேஸ் ஒன் பாத்துடலாங்க. அப்படியே எடுத்துருங்க.
பார்த்துடலாங்கண்ணா.
Dash one puppy.
Dash one பார்ப்பீங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பிண்ணா?
ஆனால் 3 இது 40 நாள் பார்ப்பீங்கண்ணா. 3மே மேல் பார்ப்பீங்கண்ணா.
40 நாள். எல்லாமே மேல் பப்பி.
மேல் பார்ப்பீங்கண்ணா.
இதுல ஃபீமேல் பப்பி வேணாலும் கிடைக்குங்களா?
அண்ணா ஃபீமேல் பப்பி இந்த லாட்டில் இல்லைங்கண்ணா என்கிட்ட.
ஆ, மேல் தான் எல்லாமே.
மேல் தான் போட்டுதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. 4 மேல் 5 மேல் போட்டுதுங்கண்ணா.
சரி,
2 மேல் கொடுத்துட்டுனா 3 மேல் இருக்குங்கண்ணா.
இன்னும் 3 மேல் கைவசம் இருக்கு.
3 மேல் இருக்கு கைவசம்.
இந்த மூணுமே அவைலபிள், மூணுமே அவைலபிளா இருக்கு.
என்னங்கண்ணா 3மே அவைலபிளா இருக்குங்கண்ணா.
சரி, இது வந்து இது பண்ணிட்டீங்களா? வேக்சின் பண்ணியாச்சா?
வேக்சின் பண்ணலைங்கண்ணா. 40 நாள் குட்டி நான் வேக்சின் பண்ணலைங்கண்ணா.
வேக்சின் தான் பண்ணல. இன்னும் 45 நாள்ல தான் பண்ணணும்.
45 நாள் டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சுங்கண்ணா.
டிவார்மிங்னா எல்லாமே பண்ணியாச்சு.
அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணியாச்சு.
இது வந்து ஒவ்வொன்று என்ன ரேட்னா வருது?
ஆனா 4500 சொல்றாங்கண்ணா. அப்புறம் கஸ்டமர் வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே.
பேரண்ட்ஸ் பார்த்தே எடுக்கலாங்கண்ணா.
4500 சொல்றாரு.
4500 சொல்றேன்.
டைரக்டா கான்டாக்ட் பண்ணா கூட அனுசரிச்சு தரலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே, நான் அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
அடுத்த பக்கம்.
மின்பின் பப்பி அது லேபுங்களா?
ஆனால் இது மின்பின் பார்ப்பீங்கண்ணா. இது வந்து லேபுங்கண்ணா.
லேப் நல்லா ஹை குவாலிட்டியா இருக்க மாட்டிருக்கு, நல்லா ஆப்பிள் ஹெட்டோட.
நல்ல குவாலிட்டியாக ஆப்பிள் கிட்டோட இருக்குங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வருது லேப்?
ஆனால் இது 8 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணியாச்சுங்க. வேக்சினேஷன் ரெக்கார்டு கொடுத்துறேங்கண்ணா. நான் 50 நாள் தப்பாப்பீங்கண்ணா. நான் 50 நாள் தப்பாப்பீங்க.
50 நாள் பப்பி. மேலா ஃபீமேலாண்ணா?
ஆனால் ஃபீமேலுங்கண்ணா.
Female puppy.
ஃபீமேலுங்கண்ணா.
இதுலயே மேல் வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஆனால் மேல் என்கிட்ட இல்லைங்கண்ணா. மேல் வந்து கொடுத்தாச்சுங்கண்ணா. எனக்கு 2 மேல் ஒரு ஃபீமேல் போடுறதுங்க.
சரி சரி,
2 மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா. ஒரு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ஒரு ஃபீமேல் தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா அதாங்கண்ணா 8 ரூபா சொல்கிறேனுங்க. இது வேக்சினேஷன் காஸ்ட் 1000 ரூபா வருதுங்கண்ணா. வேக்சினேஷன் ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணிட்டேங்க.
சரி,
அதுவாக கஸ்டமருக்கு பொறுத்த மாதிரி அனுசரிச்சு கொடுக்குறேங்கண்ணா. நான் அனுசரிச்சு தரேன்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி, ஓகே. நான் அப்படியே இந்த மின் பின்னா
ஆனால் மின்பின் பார்ப்பீங்கண்ணா, ஃபீமேல் பார்ப்பீங்க. இது 50 நாள் பார்ப்பீங்க. இதுக்கும் ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணிட்டேங்க.
வேக்சின் பண்ணியாச்சு.
வேக்சின் பண்ணியாச்சுங்க.
50 நாள் ஆனது.
50 நாள் தான் ஆச்சுங்க.
இதுக்கு மேல ஹைட் வளராது.
இது அவ்வளோதானுங்கண்ணா. ஹைட் அவ்வளோதானுங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் 8 ரூபா சொல்கிறோங்கண்ணா. அனுசரிச்சு கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணிட்டேனுங்க. அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
இது ஃபீமேல் பப்பிங்க.
இது ஃபீமேல் பார்ப்பீங்கண்ணா.
இதுல மேல் வேணும்னா இல்ல.
ஆனால் மேல் பப்பி என்கிட்ட இல்லைங்கண்ணா. ஏன்னா லாட் கொடுத்துட்டாங்கண்ணா.
இதுல எத்தனை அவைலபிள் இருக்குண்ணா?
ஆனால் இதுல ஒரு ஃபீமேல் தான் இருக்குங்கண்ணா.
ஒன்னே ஒண்ணுதான்.
லேப்லேயே ஒரு ஃபீமேல் தான் இருக்குதுங்கண்ணா.
அது ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
அடுத்தது பார்த்துடலாம்.
அடுத்து பக்கு.
அதாவது பக்குங்கிறது வந்து வோடாபோன் நாய்க்குட்டின்னா தான் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாங்கண்ணா.
வோடாபோன் அச்சு நாயும் பையன்.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்னா வருது?
ஆனா இது வந்து மேல் பப்பிங் தான். 50 நாள் பப்பி ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணியாச்சுங்க.
வேக்சின் பண்ணி
வேக்சினேஷன் பண்ணியாச்சு. ரெக்கார்டு கொடுக்குறேங்கண்ணா. நான் வேக்சினேஷன் ரெக்கார்டு இருக்குங்க.
சரிங்க,
9 ரூபா சொல்றேங்கண்ணா. கஸ்டமர் வந்தா அனுசரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அனுசரிச்சு தரலாம். இது மேல் பப்பி நீங்க.
அது தரலாம். இது மேல் பப்பிங்கண்ணா. மேல் ஃபீமேல் பப்பி இல்லைங்கண்ணா.
ஃபீமேல் இருக்கானா இதுலயே?
ஃபீமேல் பப்பி இல்லைங்கண்ணா.
ஃபீமேல் இல்ல. இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனா ஒரே ஒரு பப்பி தான் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இந்த பிரீட் வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா புக் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. பண்ணிக்கலாங்கண்ணா.
புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
பண்ணிக்கலாங்கண்ணா. ஷெப்பர்ட் இருக்குதுங்கண்ணா. ஷெப்பர்ட் புஷ் கோட்டுங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டு புஷ்கோட்டோட நல்லா குழு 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 ஜம்முன்னு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. இதுல 7 பப்பி இருக்குதுங்கண்ணா.
7 பப்பீஸ் அவைலபிள் இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனா ஷெப்பர்ட் மேல் வந்து 15 ரூபா வருதுங்கண்ணா.
15. அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்பி காமிக்க முடியுமாக்கா?
15
ரொட்டேட்ல
ரொட்டேட் பண்ணி புஷ்கோட்டுங்கண்ணா.
புஷ்கோட்டு நல்லா கொழு கொழுன்னு இருக்காங்க. இதுல 7 பப்பீஸ் அவைலபிள்.
7 பப்பீஸ் அவைலபிளா இருக்குங்கண்ணா.
நீங்க எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னா?
ஆனா 5 ஃபீமேலுங்கண்ணா, 2 மேலுங்கண்ணா.
2 மேல் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு வந்து அவைலபிள் இருக்கு பப்பீஸ்?
ஆனா இவ்வளவுதான் இருக்குங்கண்ணா. டேஷ் உண்டு, லேபு, பக்கு, மின்பின்னு, ஷெப்பர்டுங்கண்ணா.
ஷெப்பர்டு இதெல்லாமே இப்ப கைவசம் இருக்கு.
ஆமாங்க. இப்ப கைவசம் இருக்குங்கண்ணா.
இல்ல அவைலபிள் குட்டி என்னென்ன இருக்கு? லிட்டர்மெண்ட் ஆனது அடுத்து லிட்டர்மெண்ட் ஆக போறது
ஆனா இது எங்கிட்ட இருக்கிற குட்டி இவ்வளவுதான் இருக்கு. ஆனா அடுத்த லிட்டர்மெண்ட்ல வந்து லேப் இருக்குதுங்க. அப்புறம் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குதுங்க. கன்யூஸா அடுத்தடுத்த லிட்டர்மெண்ட் வர மாதிரி இருக்குங்கண்ணா.
வர மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
ஏன்னா இப்ப இது கிடைக்கலனாலும் கான்டாக்ட் பண்றவங்க அதை வாங்கிக்கலாம் இல்லைங்க.
கட்டாயம் வாங்கிக்கலாங்கண்ணா.
இப்ப வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா வாட்ஸ்அப்ல போட்டோஸ் இமேஜஸ் எல்லாம் அனுப்பிச்சுடுவீங்களா?
சரிங்க. எல்லாமே அனுப்பிச்சு விடலாங்கண்ணா.
மேட்டிங் வீடியோ இருக்கு.
இது வீடியோ கால் வந்தாலும் வீடியோ காலில் காட்டுறேங்க.
சரிங்க,
இது வீடியோஸ் அனுப்ப சொன்னாலும் பண்றேங்கண்ணா.
பண்றீங்க.
பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆனால் 9566916725ங்கண்ணா.
25.
9095016725ங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு தொடர்பு கொண்டாங்கன்னா கொஞ்சம் விலையை அனுசரிச்சு நல்ல தரமான குடிங்க.
ஓகே, நன்றி. டெஃபினட்டாக கொடுக்குறேங்கண்ணா. பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, thank you.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர் நாய்க்குட்டி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் காலையில அமைச்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். என்ன ரேட் இருந்து வருது என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்தோம்னா, அப்படியே உள்ள பதிவுக்கு போனோம்னா எடுத்தோடனே உள்ள பார்த்தோம்னா 4 பொம்மேரியன் குட்டி கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
சரி சரி
அது போக பொம்மேரியன்ல பெரிய நாய்க்குட்டி பெண் நாய்க்குட்டியும் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
சார் சொல்லுங்க சார்.
உங்க பேரு, எங்க இருந்து வர்றீங்க?
சார் ஈரோட்டிலேருந்து வரோம் சார்.
ஈரோட்டில இருந்து.
ஆமாங்க.
இங்க வந்து சந்தைக்கு வந்து நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க பொம்மேரியனு.
ஆமாம் சார்.
இதை பத்தி டீட்டெயில் பாத்துடலாங்களா?
பார்த்தலாம் சார்.
இது வந்து எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா இந்த நாய்க்குட்டி?
சார் 4 ஃபீமேல் தான் இருக்குது.
4மே ஃபீமேல் தான்.
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது?
ஆனால் 3500 ரூபா வருதுண்ணா.
3500.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டினா ஓடணும்?
ஆனால் கரெக்டாக 60 நாள் ஆகுதுண்ணா.
60 நாள் ஆன குட்டி. வேக்சின் பண்ணிருக்கானா?
போட்டிருக்குண்ணா.
வேக்சின் பண்ணிருக்கீங்க.
என்ன ரேட்னு ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனா அனுசரிச்சு கேட்க சொல்ல கொடுத்துடலாம். 3000 சொல்றேன்.
நீங்க 3000 ரூபா சொல்றீங்க.
ஆமா,
ஃபைனல் ஒரு 2500,
ஆனா அளவு வேணாம். 3500 சொல்றேன், 3 ரூபாய் கொடுத்துடலாம். கேளு, கொடுத்துடலாம்.
3 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகே, 3 ரூபா சொல்றாங்க ஒவ்வொரு குட்டியிலுமே. அது மாதிரி பெரிய நாய்க்குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
பெருசா அது கொடுக்குறது இல்லை.
இது கொடுக்கறது இல்ல.
அது ஆமா, மினிதான் மினிதான்.
மினியேச்சர் டைப்புங்களா? மினியேச்சர். இதோட குட்டிங்களா?
6 போட்டுச்சுன்னா 2 கொடுத்துட்டோம்.
ஓ, இதோட குட்டி தான் இது எல்லாமே.
ஆமாண்ணா,
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாண்ணா.
இது
வருண்ணா, இதோட பிள்ளைகளை என்ன போட்டு ஓட்டுருக்குண்ணா, கொண்டு வருவோம்.
ஓ, இது போக இன்னும் லிட்டில்மெண்ட் ஆயிருக்கு,
நான் 2 ஆமா, இது 8 ட்ரிப் போட்டுருக்கு. இதோட பிள்ளைகளா இருக்கு, அது 2-3 குட்டி ஓட்டு இருக்குது.
அதுவும் குட்டி போட்டுருக்குதுங்க.
ஆமா, கொண்டு வருவோம். நான் 2 3 ட்ரிப் கொண்டு வருவோம்.
சரி ஓகே. நீங்க வார வாரம் இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆனா வரேண்ணா, ஃபேன்சி கோழியெல்லாம் கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ஃபேன்சி அதுவும் கிடைக்கும்.
உள்ள கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருந்தா அது இருக்குது, அது இருக்குது.
சரி சரி. அப்ப அடுத்த வாரம் வந்தா கூட இது வாங்கிக்கலாம்.
வாங்கண்ணா, வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா. இது போக வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
ஆனா லேப் இருக்குது குட்டி, அது 6 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ சரி
அதை விட்டீங்கன்னா ஜெர்மன் செப்பர்ட் 12 ரூபாயிலிருந்து 15,000 வரைக்கும் இருக்கு குட்டி, அது இருக்குது.
சரி.
அதை விட்டீங்கன்னா ராட் வீலர் இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ராக் பில்லர் இருக்கு.
ஆமாண்ணா, 20,000 ரூபா வரும்ண்ணா.
இதெல்லாமே 20 ரூபா வரும்.
ஒரு குட்டி 20,000 ரூபா வரும். பெருசு வந்து 6 இருக்கு, 6 குட்டி இருக்கு என்கிட்ட.
சரிங்க. இந்த குட்டிகள் வேணா நேரம் இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். வாரம் வாரம் வந்துருவீங்க.
ஆனா சந்தைக்கு வருவோம், நேரா ஈரோடு வந்தா வாங்கிக்கலாம்ண்ணா.
ஈரோடு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஈரோடு வந்தா வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. 3 குட்டி கொண்டாந்துருக்காங்க பொம்மரின்ல. 2 குட்டியை பத்தி பார்த்தலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. உங்க பேரு, எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா சபரீஷ்ண்ணா, திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் இருக்கு.
சரிங்க.
இது பொம்மேரன் பார்ப்பீங்க.
பொம்மேரியன் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா இது வந்து 33 நாள் ஆகுது.
33 நாளான குட்டி. மேலா ஃபீமேலா?
அண்ணா ஃபீமேல்ண்ணா.
Female puppy. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா 3500 வருங்க.
3500 வருது.
ஆ அண்ணா 3 ரூபானா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 3 ரூபானா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. அடுத்து இன்னொன்று வச்சிருக்கீங்க, அது
அண்ணா இது மினியேச்சர் பப்பீங்க.
பொமேரியன்லேயே மினியேச்சர், நல்லா அப்ளாக் மாதிரி பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு.
மினியேச்சர்.
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது 3500 ஃபீமேல் தாங்க.
ஃபீமேல் தான். 3500. எல்லாமே ஃபீமேல் தான்.
ஆமாங்க. மேல் அண்ணா 4500 வருங்க.
இதுலயே மேல் வாங்கினா என்ன ரேட் வரும்? 4500 வரும்.
ஆ
நீங்க வந்து கிணல் வச்சிருக்கீங்களா?
இல்லை நான் வீட்டில் தான் ப்ரீட் பண்ணிட்டு அப்புறம் பெட் ஷாப் வச்சுருக்கேன்.
பெட் ஷாப் வச்சிருக்கீங்க. வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
அண்ணா இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குண்ணா, அப்புறம் டாபர்மேன் இருக்குங்க, அப்புறம் ஷிஜு பப்பி இருக்குங்க.
சிஜு பப்பி இருக்கு. இதெல்லாம் வேணா கூட இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ எல்லா ப்ரீடும் இருக்குங்கண்ணா. மேக்ஸிமம் ராஜபாளையம் இருக்குங்க. ஆ
ராஜபாளையம் வச்சிருக்கீங்க. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இங்க அடுத்த வாரம் இங்க சந்தைக்கு வந்தா கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொம்மேரியிலே மினியேச்சர் குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
இந்தியன் ஸ்பிட்ஸுங்க.
Miniature Indian breed Pizza சவுண்டுக்கு அதுக்கு ஒண்ணும் கேட்கல.
Indian spitz. Indian spitz. ஆ
இது என்ன மேலா ஃபீமேலாமா?
ஃபீமேல் தாங்க.
Female puppy.
ம்
அப்படியே தூக்கி. என்ன ரேட்டுமா வருது இது?
4.5K சொல்கிறேன்.
4.5K. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். இதுல வந்து இது ஃபீமேல். நீங்க எத்தனை நாளான பப்பி இது?
52 டேஸ் ஆச்சுங்க.
52 டேஸ் ஆகுதா? இதுல வேற பப்பீஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கா?
ஆ கோம்பை இருக்கு. பக்கு பண்ணிருக்கோம்.
இதெல்லாமே கைவசம் இருக்கு.
எடுத்துக்கலாம்.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கேட்போம், அனுசரிச்சு நல்லா வளர்த்துறவங்க வந்தாங்கன்னா அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எனக்கு கால் பண்ணாவே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
டிரான்ஸ்போர்ட் பண்ணிப்போம்.
ஜெர்மன் செப்பேட் ஒரு பப்பி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம். இது என்ன மேலா ஃபீமேலாண்ணா?
அண்ணா இது ஃபீமேல்ண்ணா.
Female puppy. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நம்ம ஈரோடுண்ணா.
ஈரோடு. ஜெர்மன் செப்பேட் லைனேஜுங்களா இல்ல கிராஸ் பிரீடா?
அண்ணா ஒரிஜினல்ண்ணா.
ஒரிஜினல் ஹோம் பிரீடருங்களா?
ஆமாண்ணா.
Home breeder. இது ஃபீமேல் பப்பி. இது எத்தனை நாளான பப்பினா?
அண்ணா இது ஒரு 55 டேஸ்ண்ணா.
55 டேஸ்.
ஆமாண்ணா.
என்ன ரேட் சொல்றீங்க? என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
7 சொல்கிறேண்ணா, ஏதோ கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் உங்களுக்கு கைவசம் இருக்கும்?
அண்ணா இப்போதைக்கு இது மட்டும்தான்.
ஜெர்மன் செப்பேட் மட்டும் தான். இதுல எத்தனை குட்டிகள் கைவசம் இருக்குண்ணா?
அண்ணா இருந்ததெல்லாம் போயிருச்சுண்ணா, இது ஒன்று தான் இருக்குண்ணா.
இது ஒண்ணு மட்டும் தான் இருக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா நீங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயம் ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க பூனை குட்டிகள். அதாவது பெர்ஷியன் தானே அது?
பெர்ஷியன் கேட் தானா?
பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. பூராமே ஒயிட், பியூர் ஒயிட்டில் இருக்கு. அது போக German shepherd plus Pomeranian puppies கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்று என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டலாம். அப்படியே அண்ணா எங்கிருந்து வராரு என்ன ஏதுன்னு அவரே ஒரு டீட்டெயில் கேட்டு. கழுத்துக்கள்.
ஆ
ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா நம்ம பேர் அசன் மோகன்ண்ணா, காங்கேயத்துல வரேங்க. சரிங்களா? நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஃபேண்டாசி ஃபிஷ் வேர்ல்டுங்க.
சரிங்க.
சரிங்களா?
இப்போ வந்து இன்னைக்கு சந்தைக்கு Persian cat plus Pomeranian puppies இது உங்களுதா?
ஆனா இது நம்ம நண்பர், நான் பக்கத்துல இருக்கிற வருவாருங்க அவரு.
சரி சரிங்க. அது போக இதுவும் கூட பெர்ஷியன் கேட்டு பொமேரியன் உங்களுது.
பெர்ஷியன் கேட்டு பொம்மை நம்மளதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அப்படியே எடுங்க பாப்போம்.
ஆ பாருங்கண்ணா.
இந்த பெர்ஷியன் கேட் வந்து என்ன ரேட்னா வரும்?
அண்ணா மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா 8 ரூபா போயிட்டு இருக்குண்ணா. நம்ம 5 ரூபா பண்ணிருக்குண்ணா இன்னைக்கு.
5 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா. மில்க் ஒயிட்டு ப்ளூ ஐஸுங்கண்ணா. சரிங்களா? பஞ்சு பேஸு நல்லா குவாலிட்டிங்க.
சரிங்க.
சரிங்களா? முடியெல்லாம் பாருங்க நீட்டாக இருக்கும்.
இது வந்து எத்தனை நாளான கிட்டன்னா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மாதம் கிட்டுண்ணா.
2 மாசமான கிட்டன்.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனால் 5 ரூபா சொல்லிருக்குண்ணா, 4.5 கொடுத்துர்லாங்கண்ணா.
4,500னா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம், எடுத்துக்கலாம்ண்ணா.
இதுல பெருசு ஒண்ணு வச்சிருக்கீங்க, இதுங்க?
இதுதானே இதோட அம்மா.
ஓ, மதரோட கொண்டாந்துருக்கீங்க.
அதையும் காட்டுங்களா?
மதர் சேல்ஸா?
ஆமாம், மதுரை சேல்ஸ் தாங்கண்ணா.
மதர் சேல்ஸ் தான். நல்லா ஜம்முன்னு இருக்கு.
பாருங்க, எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். சரிங்களா?
ஆனா அது ஐஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, சிறுத்தை கண்ணு மாதிரியே இருக்கும்.
ஹண்ட் ஐஸ், சிறுத்தை கண்ணு.
சரிங்களா? இது பாத்தீங்கன்னா ப்ளூ ஐஸும்பாங்க.
ப்ளூ ஐஸ் இல்ல, அது ப்ளூ ஐஸ் நினைக்கிறேன்.
இது ப்ளூ ஐஸும்பாங்க.
இது ப்ளூ ஐஸ்.
சரிங்களா? இதோட பேரண்ட் அப்படியே வந்திருக்கு. ரெண்டு வந்துச்சுங்க, மேல் வந்து போயிருச்சுங்க. இது மூணுமே ஃபீமேலுங்க.
மூணுமே ஃபீமேல்.
ஆமாங்கண்ணா.
இது அதே ப்ரைஸாக கொடுத்துடலாம்.
இது வந்து இது ஒட்டுக்கா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, நாலு இருந்தால் மூணுமே ஒன்று ஒன்று 4,500 கொடுத்துடலாம்.
இப்போ மூணு சேர்ந்து ஒவ்வொன்று 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
4,500ங்க. ஆமாங்க ஆமாண்ணா.
4500.
ஏன்னா மார்க்கெட் 8 ரூபா போயிட்டு இருக்குங்க.
சரி ஓகேண்ணா.
நம்ம கொஞ்சம் அஃபோர்டபுளாக கொடுத்துருக்குங்க.
சரி ஓகே. இது போக அடுத்து பொமேரியன் என்ன ரேட்னா வருது?
பொம்மேரின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபீமேல்னா அஞ்சுமே ஃபீமேல், ஒரே தான் குட்டி தான் எல்லாமே. சரிங்க.
அஞ்சுமே ஒரு தாய் குட்டி.
ஆமாங்கண்ணா.
இது பிளஸ் இங்க இருக்கிற அஞ்சும்.
ஆமாண்ணா, அது அஞ்சுங்கண்ணா.
அஞ்சுல எத்தனை மேல எத்தனை ஃபீமேல்னா?
அண்ணா அஞ்சுமே ஃபீமேல் தாங்க.
அஞ்சுமே ஃபீமேல் தான்.
ஆமாங்க.
சரிங்க.
நல்லா கோட்டை மினியேச்சர் சைஸுங்க. சரிங்களா?
பொமேரியன்ல மினியேச்சர்.
மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 4.5 5 ரூபா போயிட்டு இருக்குங்க.
ஆ
நம்ம 3 500 3 ரூபா கொடுத்துடலாம் ஃபைனலாக.
சரிங்க. ஃபைனல் இது என்ன ரேட் சொன்னீங்க?
ஆனால் 3 ரூபா கொடுத்துட்றாங்க.
3 ரூபா. எத்தனை நாளான பப்பினா?
ஆங்களா? மொத்தமாக எடுக்கிற மாதிரி இன்னொரு ரேட் பேசிக்கலாம், வர சொல்லுங்க.
ரேட்டு கூட அனுசரிச்சு பேசிக்கலாம்.
கேஷ் பேசிக்கலாம்.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
ஆனால் நம்ம எல்லாமே எடுத்துருக்குண்ணா. சரிங்களா?
ம்
எல்லாமே ஆஃப்லைன்ல சேல்ஸ் பண்ணிருக்கோம்.
சரிங்க.
இருங்க, உள்ள விட்டுறாருங்க. ஆனா இது பெருசு, இது குட்டி.
ஜெர்மன் செப்பேடு.
ஆனா ஜெர்மன் செப்பர்டு ஃபீமேல் தான்.
ஜெர்மன் செப்பேடுலேயே ஃபீமேலு.
சரிங்களா? நம்ம நண்பர் தாங்க.
ஆ
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் ஆக போகுதுங்க.
சரிங்க.
வேக்சினேஷன் என்ன போட்டாலும் தெரியல, அவர் தான் கேட்கணும்.
அது ஒன்றும் தெரியல.
ஆமாங்க, அவர் தான் கேட்கணும்.
சரி சரி.
அவர் வந்துருவார், 5 நிமிஷம் வந்துடுவாருங்க.
இது நான் சரிங்க.
பக் எடுக்க போயிருக்காருங்க.
பக்கு எடுக்கிறதுக்கு போயிருக்காரு.
ம்.
சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன ரேட்டு சொன்னாரு?
ஆனா இது வந்து 9 ரூபா சொல்றாருங்க. 8.5 கொடுத்துங்கிறாரு, அனுசரிச்சு பேசிட்டாங்கிறாருங்க.
சரி சரி.
ஆ
இந்த மாதிரி பப்பீஸ் கிட்டன்னு வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா வாங்கிக்கலாம்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கங்க.
சொல்லுங்க.
7339510287.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நாங்கள் காங்கிட்டுலேருந்து வர்றோங்க.
சரிங்க. இப்போ
ஜெர்மன் ஷெப்பர்டுங்க, ஃபீமேலுங்க. ஒரு 52 டேஸ் ஆச்சு இன்னைக்கு கூட உங்களுக்குங்க.
52 டேஸ்.
ஆமாங்க, டிவார்மிங் பண்ணியாச்சுங்க.
சரி.
புஷ்கூட்டுங்க.
இது வேக்சின் பண்ணியிருக்குங்களா?
வேக்சின் பண்ணி இனிமேல் தான் பண்ணணும்.
இனிமேல் தான் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரி, என்ன ரேட்னா வருது?
ஒரு 9000 சொல்லுதுங்க. ஃபைனல் ஒரு 8.5 கொடுக்கலாங்க. ஆமாங்க.
8.5னா கொடுக்கலாம். இதுலேயே மேல் ஃபீமேல் மட்டும்தான் இருக்குங்களா?
ஃபீமேல் மட்டும் தாங்க, மேல் போயிடுச்சுங்க.
மேல் போயிருச்சு.
ஆமாங்க.
எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
இப்போ ஒரு லேபுமே ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு இருக்குதுங்க.
ஒரு லேப் ஒரு ஜெர்மன் செப்பேடு.
ஆமாங்க.
நீங்க எப்படி கெனலா இல்லை ஹோம் பிரீடரா?
இல்லை, கெனல் ஹோம் பிரீடர் தானே.
ஹோம் பிரீடர் தான்.
ஆமாங்க.
சரி ஓகே. நான் அப்படியே இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 8 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
8 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. நல்லா ஜம்முன்னு இருக்கு கொழு கொழுன்னு.
ஜம்மு அதான்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரி,
அப்படியே பார்த்தா லேப் பப்பி.
இது லேபுங்க, ஃபீமேலுங்க.
Female puppy 36 days.
36 days old உங்களுக்குங்க. ஆமாங்க.
இதுல மேல் இருக்குங்களா அவைலபிள்?
ஃபீமேல் தான் இருக்காங்க. ஆமாங்க.
ஃபீமேல் தான் 2 இருக்கு. சரி ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரு 6.5 சொல்லுதுங்க. 6000 கொடுத்துடலாங்க.
6000 ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், கொடுத்துடலாங்க.
சரி ஓகே. இது போக வேற பிரீட் என்னென்ன வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க. அப்புறம் பக் இருக்குங்க உங்களுக்கு.
பக்கு இருக்கு.
ஆமாங்க.
பக்கு அவைலபிள் இருக்கு நீங்க?
இல்லைங்க, அது ரொம்ப குட்டியா இருக்குதுங்க. ஜஸ்ட் பின்னாடி தான் இப்போதான் சென்னையிலேருந்து வந்துச்சுங்க.
ஃபீடிங் எல்லாம் பண்ணி தான் கொண்டாடுவாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகேங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
கனெக்ட் பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி, ஓகேங்க.
ஆனால் ஏற்கனவே ஜெர்மன் செப்பேடு பார்த்தோம் உங்களுது.
ஆமாங்க
அது போக பக்கு வந்து இப்போ பப்பீஸ் வந்து சேல்ஸுக்கு இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க இருக்கு.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது கரெக்டாக இன்றைக்கி 22 டேஸ் ஆச்சுங்க.
22 டேஸ் ஆகுது.
ஆமாங்க.
ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேலுங்க.
இது வந்து 2 மேல் 2 ஃபீமேல், 2 பேரா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, பேராக இருக்குங்க.
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
ஒரு மேல் வந்து ஒரு 8.5 சொல்லுதுங்க. இப்போ ஃபீமேல் வந்து 7 சொல்லுதுங்க. அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
7 சொல்றீங்க.
ஆமாங்க
2 பேர் இருக்கு.
ஆமாங்க, ரெண்டு பேர் இருக்கு.
சரி ஓகே. இது வந்து இப்பவே வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாமா, இல்லை நீங்க வச்சு ஃபீடெல்லாம் பண்ணி ஒரு 40 டேஸ்ல அந்த மாதிரி கொடுப்பீங்களா?
இல்லைங்க, இப்போ வேணும்னா வாங்கிக்கலாங்க. இல்லை ஃபீட் பண்ணி வேணும்னாலும் அப்படி கூட பண்ணிக்கலாங்க.
அப்படியே கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே.
சர்லாக் மட்டும் கொடுத்துட்ருக்குங்க இப்போ.
சரிங்க. இது போக German shepherd plus lab puppy இருக்கு.
German shepherd lab கொடுத்துட்டுங்க இப்போ செல் அவுட் போயிடுச்சு.
லேப் கொடுத்தாச்சுங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே. வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ள லேப் போயிருச்சு. சரி ஓகே. நான் இது தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
98438ங்க, 77658ங்க, 98 438 77 658ங்க.
ம் சரிங்க.
காங்கேயம்ங்க.
சரி ஓகே. காங்கேயம் அங்கே கிணல் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, நம்ம ஹோம் பிரீடர் தான். ஆமாங்க.
ஹோம் பிரீடர் தான். சரி ஓகேண்ணா.
ஏன்னா கார் கன்சல்டிங்க ப்ளஸ் லாஸ்ட் 2 வீக் தான்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா.
Okay, thank you.
வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர் இருந்து வரணும். திருப்பூர்.
திருப்பூர். இப்போ வந்து நம்ம குன்னத்தூர் சந்தையில சிப்பிப்பாறை நாய்க்குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க. என்ன ஆண் நாயா பெண் நாயா?
அண்ணா.
ஆண் நாய்க்குட்டி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
6 சொன்னாங்க. 6.
6,500க்கா இல்ல 5,500க்கா?
500.
5,500க்கு முடிச்சிருக்கீங்க. எப்படி குட்டி நல்லா இருக்குங்களா?
ஆ, குட்டி நல்லா இருக்கும்.
ஒருத்தா வாங்கின ரேட்டுக்கு மோசம் இல்ல.
ஆ, ஓகே. ஓகே.
சரி ஓகே. உங்க பேருங்க?
என் பேர் சூர்யா. சூர்யா.
சூர்யா. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி அண்ணன் கிட்ட குட்டி வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
3 குட்டி கொண்டு வந்துருக்கு.
3 குட்டி. 3 குட்டியில ஒன்று சேல் ஆயிருச்சு.
ஒன்று சேல் ஆயிடுச்சு.
இப்ப 2 குட்டி கைவசம் இருக்குங்களா? இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஆமாம், அதான்
இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னா?
ஒரு மேலு 2 ஃபீமேல்.
ஒரு மேல் 2 ஃபீமேல். இப்ப 2 ஃபீமேல் தான் அவைலபிள் இருக்கு.
ஆமாம்,
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 6 ரூபா வரும்.
6 ரூபா வரும். அதுனா அதான் அதே ரேஞ்சு தானா?
அது
சரி ஓகே. இது போக நீங்க எப்படி ஹோம் பிரீடரா வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வீட்டில் வளர்த்தி கொண்டு வரோம்.
சரி, இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஏன்னா ஹோம் பிரீடரு கிடைக்காது, அது ஒரு பிரச்சனை இருக்கு.
இதான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றதுங்க.
சரி ஓகே, நேரடியாக சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பப்பி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன மேலா ஃபீமேலுங்களா?
ஆமாம், ஃபீமேலுங்க.
மேலு கொடுத்துட்டோம், மேலு கொடுத்துட்டோம்.
ஃபீமேல் பப்பி. என்ன பிரீட்ல சேருங்க?
இது பொமேரியன் கிராஸ்ங்க.
பொம்மேரியன இது கிராஸ் ஆட்டு இருக்கு,
ஆமா, இது பொமேரியனும் ஒரு கோல்டன் ரெட்ரீவர்.
கோல்டன் ரெட்ரீவர், அது கிராஸ். எத்தனை நாளான பப்பினா அது?
இது 2.5 மாசங்க. 2.5 மாசம்.
2.5 மாசமான பப்பி. என்ன ரேட் வருதுங்க?
3000 ரூபா சொல்றேன்.
3 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
2500 ரூபா.
2,700னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
ஆமா, இந்த குன்னத்தூர் சந்தைக்கு வந்தாங்க.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஆமா, ஹோம் ரேட்.
Home breeder. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.